வணக்கம், நமஸ்காரம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தெரிஞ்சவர் ஒருத்தர், குழந்தைங்க கிட்ட நீங்கள் பேசணும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன டாப்பிக்கில் நான் பேசுகிறது அப்படின்னு கேட்டப்போ சொன்னார், சுவாமி விவேகானந்தரும் சுதந்திர போராட்டமும் அப்படின்ற தலைப்பில் நீங்கள் பேசுங்க. சுவாமி விவேகானந்தர் காலத்தில் என்னெல்லாம் நடந்தது, அவர் எப்படியெல்லாம் சுதந்திர போராட்டத்துக்கு உதவி பண்ணினார் அப்படின்ற கதைகள் க கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க குழந்தைங்களுக்கு அப்படின்னாங்க. இதை கேட்டதுலேருந்து யோசிச்சுக்கினே இருக்கிறேன், சுதந்திரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான் சுதந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சால் தானே அவர் அந்த சுதந்திரத்துக்காக சுவாமி விவேகானந்தர் என்ன பண்ணினார் அப்படின்னு பேச முடியும் இல்லையா? அதே மாதிரி யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நேராக போய் மகாத்மா காந்தி மாதிரியோ இல்லை நேதாஜி மாதிரியோ சுவாமி விவேகானந்தர் நேராக போய் கொடி பிடிச்சி வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு ஏதாவது பண்ணினாரா அப்படின்னா அது எதுவும் பண்ணினதா நமக்கு தெரியல. அப்படின்னா இது எதுவும் பண்ணலையா அப்படின்னா கிடையவே கிடையாது. மகாத்மா காந்தி படித்தாலும் சரி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் படித்தாலும் சரி, பாலகங்கா திலக் சரித்திரம் படித்தாலும் சரி, ரவீந்திரநாத் தாகூர் அவங்க படித்தாலும் சரி, மகாகவி பாரதியார் படித்தாலும், இந்த மாதிரி எத்தனை பேரை யாரை வேணாலும் நம்ம நாட்டை நேசித்து நம்ம நாட்டுக்காக சிறப்பான வேலைகளெல்லாம் பண்ணினவங்க, இப்போது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமாக இருந்தாலும் சரி, நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் நாட்டுக்காக உழைத்த அத்தனை நல்ல நல்ல உள்ளங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுவாமி விவேகானந்தருடைய கருத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் அவங்க எல்லாருமே. அப்போது கொடியெல்லாம் பிடிக்காம எப்படி சுவாமி விவேகானந்தருடைய பேரை இத்தனை பேர் முக்கியமாக அப்போ இருந்த அந்த சுதந்திர போராட்டத்தில் குதித்து நமக்காக எல்லாம் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் சரி, மகாத்மா காந்தியும் சரி, எப்படி அவங்க ஈர்க்கப்பட்டார் அப்படின்னா நம்ம விவேகானந்தருடைய வாழ்க்கையை படிக்கணும், அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையும் படிக்கணும். அப்போ தான் நமக்கு புரியும் இவர்கள் சுவாமி விவேகானந்தரை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற கருத்துக்களை படிக்கிறப்போ தான் நமக்கு புரியுது. அவர் வந்து ஒரு ஆணி வே வேர் இருக்கு இல்லையா, ஒரு சுதந்திரத்துக்கு வேர் ஒரு மரம் அப்படின்னு நினச்சோன்னா, சுதந்திர போராட்டத்தை வந்து மரமாக பார்த்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த வேராக இருந்திருக்கிறார் சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. ஏன்னா வேர் வந்து வெளியில் தெரியுறது கிடையாது. ஆனால் வேர் இல்லை என்னன்னா மரமே இருக்காது, இந்த சுதந்திரம் போராட்டமே இருக்காது சுவாமி விவேகானந்தர் இல்லை அப்படின்னா. அப்போது சுதந்திரம்னா என்னன்னு முதல்ல ஆரம்பித்தோம் இல்லையா? சுதந்திரம் அப்படின்னா என்ன, எப்போ நம்ம சுதந்திரத்தில் இழக்க ஆரம்பித்தோம் அப்படின்றதெல்லாம் சிந்திக்கணும். அப்போ தானே போராட்டம் சுதந்திரத்துக்காக போராடணும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ வெள்ளைக்காரன் வந்து நம்மளை ஆட்சி பண்ண ஆரம்பித்தது அதுதான் நம்ம சுதந்திரத்தை இழந்த காலமாக? வெள்ளைக்காரன் வந் வந்தபோது தான் நம்ம சுதந்திரத்தை இழந்தோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இதை பற்றி காஞ்சி மகாசுவாமிகள் சொல்கிறாரு, அந்நியர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆயிரம் வருஷங்கள் வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆயிரம் வருஷங்கள் வரலாறு இருக்குது. வெள்ளைக்காரன் ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னா, ஐரோப்பியாவிலேருந்து நிறைய பேர் வந்தாங்க. ஃப்ரெஞ்சு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஜ டச்சு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி போர்ச்சுகீஸ் வந்தாங்க. போர்ச்சுகீஸ் தான் முதல்ல வந்தவங்க இல்லையா? வாஸ்கோடகாமா கேரளாவில் வந்து தான் ஆரம்பித்தவங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போர்ச்சுகீ, இப்போ கூட அந்த கோவாவில் போர்ச்சுகீஸுடைய இது இருக்குது. ஸோ ஆங்கிலேயர் கடைசியாக வந்தவங்க. அப்போது ஆயிரம் வருடம் இருக்குது அப்படின்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை வந்து யார் அந்நியர்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்தினாங்க சிந்திச்சு பார்த்தோன்னா தெரியுது யார் அப்படின்னு சொல்லி. அரபிக்கிலேருந்து வந்தாங்க. முஸ்லீம் படையெடுத்து வந்து நம்மளுடைய நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தார்கள். அவங்க நேரடியாகவே எதிர்த்தார்கள். என்ன எதிர்த்தார்கள்? நம்மளை மத ரீதியாக எதிர்த்தார்கள். ஸோ சுதந்திரம் அப்படின்னு பார்க்குறப்போ முதல்ல நமக்கு என்ன தோணுதுன்னா நம்மளுடைய மதம். ஸோ அங்கே தான் சுவாமி விவேகானந்தர் சுதந்திரத்துக்கு நேராக போய் கொடி பிடிக்கிறதுக்கு பதிலாக நம்மளுடைய ஐடென்டிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நமக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது, இந்த பாரத தேசத்துக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. புண்ணிய தேசம் புண்ணிய பூமி அப்படின்லாம் சொல்கிறோன்னா ஏன் சொல்கிறோன்னா, இந்த பூமியில் தான் மகான்கள் ரிஷிகள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அது எங்கேருந்து வந்திருக்கா? சனாதன தர்மத்துலேருந்து இருக்குது, நம்மளுடைய மதத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ அந்நியர்கள் வந்து நம்மளுடைய மதத்தை அடித்தாங்க. நீ கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற சாமியெல்லாம் சாமி கிடையாது, கல் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அவங்களுடைய மதத்துக்கு நம்மளை மாற்றினார்கள், வாழ்முனையில் மாற்றினார்கள். நேரடியாக மதம் மாறு, இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய சரித்திரத்தை நாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தா தான் நமக்கு புரியுது. ஸோ அப்போ இருந்து ஆரம்பித்து வந்து அப்புறம் வெள்ளைக்காரன் வந்தாங்க. வந்தது எல்லாமே என்ன பண்ணினாங்கன்னா மதம் மாற்றுறது தான். கிறிஸ்டியானிட்டி ஆரம்பித்தாங்க. முதல்ல வந்து இஸ்லாமை கொண்டு வந்தாங்க அரபியர்கள், முகலாகியர்கள். மதத்துக்கு என்னென்னமோலாம் பண்ணினாங்க. அதெல்லாம் பார்க்க தெரியுது. அவுரங்கசீப் இருந்த டைம்லலாம் வீர சிவாஜி, சத்ரபதி சிவாஜி எப்படியெல்லாம் அதற்காக போராடினார். அதுதான் சுதந்திரம். நமக்கு என்ன இருக்கோ நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய மொழி, நம்மளுடைய மதம், இவற்றையெல்லாம் அந்நியர்களுக்கு கொடுத்துட்டு நாம் வந்து சுதந்திரம் இருக்கிறோன்னு சொல்லவே முடியாது இல்லையா? அதுக்காக தானே போராடினோம். வெள்ளைக்காரன் மாதிரி நாம் அவனுடைய மதத்துக்கும் இல்லை முஸ்லீம்களுடைய மதத்துக்கும் நாம் போயிட்டோம் அப்படின்னா அப்புறம் இங்கே சுதந்திரம் சுதந்திரம் என்ன எதை சொல்ல வர்றோம்? அதனால் முதல்ல சுதந்திரம் அப்படின்றது என்ன அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? தலைமுறை தலைமுறையாக நாம் யாரை சாமி குன்னு கும்பிட்டுக்கிட்டு இருந்தோமோ அதெல்லாம் சாமி கிடையாது அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்கிறத நாம் கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம சுதந்திரத்தை இழந்துட்டோம் இல்லையா? இத்தனை வருஷம் நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம் வீட்டில், அந்த சாமியை நம்மளை கும்பிடக்கூடாது அப்படின்னு அவன் சொல்கிறான்னா வந்தவன் என்ன அர்த்தம்? நம்மளுடைய சுதந்திரத்தை அவன் தடை பண்ணுகிறான்னு அர்த்தம்.
இத்தனை வருஷமாக நான் வீட்டில் அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு மொழியில் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, இல்லை இல்லை அந்த மொழியெல்லாம் வேஸ்ட்டு, அது காட்டு மிராண்டி மொழி, நான் கொடுத்து கொடுக்குற மொழியை நீ கற்றுக்கோ, அதில் தான் நீ இறைவனையும் கும்பிட வேண்டும், இறைவனை அழைப்பதற்கும் அந்த மொழியில் தான் நீ இறைவனை அழைக்க வேண்டும், இறைவனே பெரியவர் அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த மொழியில் தான் நாம் சொல்லணும், தாய்மொழி தமிழில் சொல்லக்கூடாது, இறைவனே பெரியவர் அப்படின்னு தமிழில் சொல்லக்கூடாது, இறைவனுக்கு தமிழ் தெரியாது, வேறொரு மொழியை சொல்லணும். இப்படியெல்லாம் சொன்னால் இதுக்கு பேர் தான் சுதந்திரமா? இதற்கு தான் பேர் சுதந்திர போராட்டமா? ஆயிரம் ஆயிரம் வருஷம் நாம் பேசிக்கிட்டு இருக்கிற மொழியும் ஆயிரம் ஆயிரம் வருஷமாக நம்மளுடைய மதம் எது, நம்மளுடைய சாமி எது, அதை நாம் வழிபடுவதற்கும் அந்த மொழியில் நாம் பேசுவதற்கும் உரிமை, கற் கல்வி கற்பதற்கும் உரிமை வேணும் அப்படின்றதான் சுதந்திரம். அது இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் ஆங்கில மொழியில் கற்றுக்கிட்டு இருக்கிறோம், அது வேறு விஷயம். ஸோ அதை யோசிச்சோன்னா இப்போ சுதந்திரம் வந்துடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சத்தியமாக சொல்லுவேன், சுதந்திரம் வரலை அப்படின்னு. ஏன்னா ஆங்கில மொழியில் வெள்ளைக்காரன் எழுபத்தஞ்சி வருஷம் முன்னாடி போயிட்டான், ஆனால் இன்னும் நமக்கு சுதந்திரம் வராமல் அடிமையாகி இன்னும் பெரிய போர்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க, இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு சொல்லிட்டு, English is a campus language அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிற தனியார் பள்ளிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன சுதந்திரமாக இருக்கிறாங்க? அடிமையாக இருக்கிறாங்க. அதில் வேலை பண்ணுறவங்களும் அடிமை, அதில் அனுப்பிக்கிட்டு இருக்கிற அப்பா அம்மாக்களும் அடிமை தான். ஸோ அதனால் மொழி மதம் எல்லாம் நம்மது. ஆயிரம் வருஷமாக நம்ம எதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறோமோ, நம்மளோட முன்னோர்கள் எதை காப்பாற்றினாங்களோ அதை நாம் காப்பாற்றுறது தான் சுதந்திரம். அதை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் நமக்கு அந்நியர்கள், அவங்க நம்மளை அடிமைப்படுத்த முயற்சிக்கிறாங்க, அதை நாம் போராடுவது தான் சுதந்திரம். ஸோ அப்படின்னு பார்க்குறப்போ சுவாமி விவேகானந்தர் நம்மளுடைய மதத்துக்கு நல்ல ஒரு வலிமையான அடித்தளம் நம்ம கொடுத்துருக்கிறார். Be proud to be a Hindu அப்படின்றதுக்காக. ஏன்னா சிக்காகோ வேர்ல்டு ரிலிஜன்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட்டில் அவர் இந்து சமயத்தை ரெப்ரசன்ட் பண்ணி பேசுகிறார். I proud to belong to a religion அப்படின்னு சொல்லி சொல்கிறார். Which has persecuted the refugees of all nations of this earth அப்படின்னு சொல்கிறார். இந்த மதத்தினுள்ள தான், இந்த மதம்னா மற்ற மதத்தை சேர்ந்தவங்களெல்லாம் இந்த நாட்டுக்கு வர்றப்போ, அகதிகளாக வந்தப்போ இந்த நாட்டில் இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு புகலிடம் கொடுத்தாங்க. அந்த மதத்தை நான் சேர்ந்தவன்பதில் பெருமை அடைகிறேன் அப்படின்னார். இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் அந்த மாதிரி புகலிடம் கொடுத்தாங்க. எப்போல்லான்றதை சொல்கிறார் அவர். இஸ்ரேலைட்ஸுடைய கோவிலை ரோமன் எம்பையர் அடித்து உடைத்த பொழுது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இந்த சரித்திரம்லாம் நம்ம க கல்வியில் கற்றுக் கொடுக்குறதே கிடையாது. சுவாமி விவேகானந்தர் அந்த காலத்தில் படித்து சொன்னார் அதெல்லாம். ரோமன் எம்பையர் வந்து இஸ்ரேல் கோயிலை உடைத்த பொழுது அவங்க இஸ்ரேல் வந்து பக்கத்து நாட்டுக்கு ரெ ரெஃப்யூஜிஸாக போயிருக்கலாம். அங்கே போக முடியல, அவங்களால ஏற்றுக்கவும் முடியாது பக்கத்தில் நாடு. அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து கேரளா வந்தாங்க இஸ்ரேலைட்ஸ். அவங்க மட்டும்தான் வந்தாங்கன்னா கிடையாது. முஸ்லீம் படையெடுத்து போகிறப்போ பக்கத்தில் இருக்கிற ஈரான் நாட்டில் இருந்தவங்க தான் ஜொராஸ்ட்ரியன்ஸ், நெருப்பை கும்பிட்றவங்க. அவங்கள வந்து அடித்துடைத்தார்கள் அவங்க கோயிலை. ஜொராஸ்ட்ரியன்ஸ் ஈரானில் இருந்தவங்க. அந்த வழிபாட்டை அடித்துடைத்தவர்கள் முகலாக அந்த முஸ்லிம்ஸு படையெடுத்து போய் அவங்க வந்து சேர்ந்தவங்க. பார்சிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, மகாராஷ்டிரா குஜராத்தில் வந்து சேர்ந்தவங்க. அவங்க அகதியாக வந்தவங்க பாரத தேசத்துக்கு. அப்புறம் அப்படி அப்படியே தான் வந்த அந்த முக முகல்ஸ் வந்து பாகிஸ்தான் வழியாக ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியாவையும் கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவையும் அடிமைப்படுத்தினாங்க அவங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வர வரலாறு தெரிஞ்சுக்கணும். ஆனால் சுவாமி விவேகானந்தர் அந்த அடித்தளத்தை தான் தெளிவாக சொல்கிறார். அந்த மாதிரி இல்லாமல் புகலிடம் கொடுத்த ஒரு மதத்தின் பெரும்பான்மையாக கொண்டு அந்த மதத்தின் சித்தாந்தத்தை கொண்டிருக்கிற நாட்டை சேர்ந்தவன் நான் அப்படின்னு பெருமைப்படுகிறார். I am proud to belong to religion which has persecuted. அதெல்லாம் நம்ம சரியாக புரிஞ்சு அதை நம்ம ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் சுதந்திரம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை தான் சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய மதத்தின் ஐடென்டிட்டியை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அதுதான் நிஜமாவே சுதந்திரம் அப்படின்றத தெளிவு பண்ணினார். இந்து சமயத்தை சேர்ந்தவன் அப்படின்றத பெருமை கொள்கிறேன் அப்படின்னு அது எப்படி ஒரு அக்செப்டன்ஸ், யூனிவர்சல் அக்செப்டன்ஸ் கற்றுக் கொடுக்குது எல்லா மதங்களையும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பான்மை. இந்து மதம் ஒன்றுதான் இறைவனை வழிபடும் ம வழி மார்க்கம் அப்படின்னு இந்து சமயத்தின் சொல்கிறதே கிடையாது. அது விவேகானந்தரும் அதை சொல்லலை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இந்து சமயம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது. எதுக்குன்னா என் மற்ற மதங்கள் எல்லாம் இது தன்னுடைய வழிதான் சரியான வழி, இது ஒன்றுதான் இறைவனை அடைவிக்கிறதுக்கு ஒரு வழி, இறைவனை அடைவதற்கு இதுதான் வழி, வேறு வழியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி மதம் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா மதமும் ஒன்று அப்படின்னு நினச்சா ஏன் மதம் மாற்ற வேண்டும்? நீ எந்த மதத்தில் பிறந்தியோ அந்த மொழி மதத்துலேருந்தே சொல்லலாமே. அந்த சுதந்திரம் கொடுப்பது சனாதன தர்மம். இந்து இந்தியாவில் தான் அந்த சுதந்திரம் இருந்து கொண்டு இருக்கிறது. நீ அந்த சமயம் கும்பிட்றியா கும்பிட்டுக்கோ, யாரும் இந்த மதத்துக்கு வான்னு கூப்பிடுறது கிடையாது, நீ அப்படியே இருந்துக்கோ. ஆனால் எங்களை நீ கூப்பிடாத, என்னுடைய மதத்தை பழிக்காத, என்னை மதம் மாற்ற முயற்சிக்காத. இதுதான் சுதந்திரம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மதத்தில் இருந்தால் அத்தனையும் வருது. சில பேர் சொல்கிறாங்க மொழியிலேருந்து வருதுன்னு, கிடையவே கிடையாது. மதத்திலிருந்து தான் எல்லாமே வருது. கலாச்சாரம் அப்படின்றது மதத்திலிருந்து வருது. மத நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அத்தனையும் வருது. அதனால் பண்பாடு, நாகரிகம், மொழி எல்லாமே மதத்திலேருந்து வர்றதுனால முதல்ல நமக்கு வேண்டிய சுதந்திரம், நான் இஷ்டப்படும் தெய்வத்தை நான் இஷ்டப்படும் வழியில் நாம் இறைவனை வழிபடுவதற்கு எனக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும். அந்நியர்கள் வந்து எனக்கு தடை செய்தாங்கன்னா அதை எதிர்க்கிறதுக்கு தைரியம். அந்த மாதிரி தான் இந்தியாவினுடைய சுதந்திரமே இருந்துச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது.
தில்லையாடி வள்ளியம்மை வீரமாக போரிட்டவங்க சவுத் ஆப்பிரிக்காவில். அவங்க போராட்டத்தில் குதிக்கிறதுக்கு காரணமே அப்போ வந்து ஆஃப் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்த ஆங்கிலேயர்கள் அந்த திருமணத்தை வந்து இந்துக்களின் திருமணத்தை ஏற்றுக்க முடியலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சர்ச்சில் நடக்கிற திருமணம் மட்டும்தான் திருமணம், பாக்கியெல்லாம் திருமணம்னு ஏற்றுக்க முடியாதுன்னு ஆங்கிலேயர்கள் அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொடுத்தாங்க. என்ன அர்த்தம்? நமது இந்து மதத்தையே கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தினாங்க. அதை எதிர்த்து குதித்தவங்க தான் தில்லையாடி வள்ளியம்மை. எத்தனை பேருக்கு இந்த விஷயத்தை தில்லையாடி வள்ளியம்மை தெரியும்? ஆனால் எதுக்காக இறங்கினாங்க? இந்து சமயத்தை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தின ஆங்கிலேயர்களுடைய சட்டத்திற்கு எதிராக போராடியவர் தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்ற விஷயத்தை நம்ம கல்வியில் கற்றுக் கொடுக்கறது கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேணும். ஸோ விவேகானந்தரை படித்தவர் மகாத்மா காந்தி, தேசத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? விவேகானந்தருடைய கருத்துக்களை படித்த பிற்பாடு பாரதத்தின் மேல் தம் நா நம் நாட்டின் மேல் ஆயிரம் மடங்கு அன்பு எனக்கு வந்துடுச்சு. I love this country thousand times அப்படின்றார். More than thousand times after reading Swami Vivekananda. எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. அவரே இந்த நாட்டை நேசிக்கிறவர். ஆயிரம் மடங்கு இன்னும் அதிகமாகிடுச்சு விவேகானந்தரை படித்ததுக்கப்புறம் அப்படின்னு அவர் ஊக்கம் சொல்லியிருக்கார். நேதாஜி என்ன சொல்கிறாரு? இப்போ உயிரோடு இருந்தாருன்னா சுவாமி விவேகானந்தா, நான் அவருடைய காலடியில் போய் இருப்பேன் அப்படின்னு, I'll be at his feet அப்படின்னு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சொல்கிறார். அது மட்டும் சொல்ல, ரொம்ப அற்புதமான வரிகள் எல்லாம் சொல்கிறார் விவேகானந்தரை பற்றி. அதுக்கப்புறம் பாலகங்கா திலக் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, he is the father of the Indian nationalism அப்படின்னே சொல்லியிருக்காரு. Balagangadhara Tilak, he is the father of the Indian nationalism அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நேதாஜி என்ன சொன்னார் அப்படின்றதையும் நான் படிக்கணும்னு பார்க்குறேன். ரொம்ப முக்கியமானது, அற்புதமான வரிகள் அது. I cannot write about Vivekananda without going into raptures, reckless in his sacrifice, unceasing in his activity, boundless in his love, profound and versatile in his wisdom, exuberant in his emotions, merciless in his attacks, but yet simple as a child. He was a rare personality in this world of ours அப்படின்னு சுபாஷ் சந்திர போஸ் சுவாமி விவேகானந்தரை பற்றி சொல்லியிருக்காரு பாருங்க. என்ன ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமான வார்த்தைகளுங்க. இதை நாம் பசங்களுக்கு சொல்கிறோமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரவீந்திரநாத் தாகூர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமாக சொல்லியிருக்காரு. If you want to know India, study Vivekananda, everything is positive அப்படின்றார். If you want to பாரதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சுவாமி விவேகானந்தரை படி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அற்புதமான விஷயங்களெல்லாம் சொல்லுங்க. பாரதியார் வந்து தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டாருங்க சிஸ்டர் நிவேதிதாவை. சிஸ்டர் நிவேதிதா சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்யை. ஏன்னா சுவாமி விவேகானந்தரை நேராக பார்க்க முடியல, அதனால் சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்யை தனது குருவாக ஏற்றுக்கிட்டாரு பாரதியார். இவ்வாறு பலருக்கு நமக்கு வழிகாமிச்சிருக்கிறாங்க. பாரத தேசத்தை பற்றி நாம் சரியாக புரிந்து நம்ம அதன் மேல் அன்பு காமிக்கிறதுக்கு நமக்கு வழி காமிச்சவர் தான் சுவாமி விவேகானந்தர். அவர் இல்லை அப்படின்னா நமக்கு சுதந்திரம் அப்படின்ற சிந்தனையே வந்திருக்காது, சுதந்திர போராட்டம் அப்படின்றதே வந்திருக்காது. அதனால் இதை அனைத்து குழந்தைங்களுக்கும் நாம் கத் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெரியவங்கெல்லாம் இவன் குழந்தைங்களும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் படித்து. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்னொரு நேரத்தில் அதை பற்றி ஷேர் பண்ணலாம். ஓம் நம சிவாய.